இப்ப நாம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பக்கத்துல இருக்கக்கூடிய பொம்மை சத்திரத்துக்கு வந்திருக்கோம். நவராத்திரி 2025ல இது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கடைக்கு வந்திருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கிட்டத்தட்ட 100 வருஷ பழமையான பொம்மை சத்திரம். கிட்டத்தட்ட தாத்தா காலத்துல ஆரம்பிச்ச இந்த கடைய வழி வழியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப பேரன் தன்னுடைய தாத்தாவுக்காக பாத்துக்கிட்டு இருக்க ஒரு கடை தான் பொம்மை சத்திரம். இங்க பார்த்தோம்னா ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடிய எல்லா பொம்மைகளுமே இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த வருஷம் என்ன பொம்மைகள் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நவராத்திரி 2025ல இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது ஏகாந்த மூர்த்தி. பாத்தீங்களா, ஒத்த கால்ல நின்னுக்கிட்டு இருக்காங்க பிரம்மா, விஷ்ணு. அஷ்ட சரஸ்வதி இந்த 2025ஓட புது லான்ச் அஷ்ட சரஸ்வதி. ஷியாமலா, வாராகி, மாதங்கி, இந்த 3 பொம்மையும் சேர்ந்து வச்சோம்னா அது எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. கீழே அப்படியே பாத்தீங்கன்னா லலிதாம்பிகை. லலிதாம்பிகை அம்மானா அவளோட குழந்தை வந்து பாலா திரிபுர சுந்தரி. பக்கத்துல பாருங்க சின்ன பாலாவும் இருக்காங்க. அதே மாதிரி பெரிய பாலாவை பார்க்கணுமா? அங்க பாருங்க. கம்பீரமான தோற்றத்துல மும்மூர்த்திகளை இந்த மாதிரி தாங்க நான் இந்த மாதிரி பாக்குறேன். ஆறுமுக கடவுள், துளசி கல்யாணம், இந்த செட்டை நான் இப்பதான் முதல் முறையா பார்த்திருக்கேன். ஐப்பசி மாச அன்னாபிஷேகத்துல சிவபெருமான நம்ம பார்த்தோம்னா இப்படிதான் இருக்காரு. முருகப்பெருமான் ஔவையார் கிட்ட சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டார் இல்லையா, அந்த கதையை வர்ணிக்கிற மாதிரியான பொம்மை.